நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and பெஸ்ட்டுங்க. இப்போ நம்ம கல்கத்தாவிலேருந்து வீடியோ போடுறோம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா முழுவதும் வந்து கடைகள் அமைச்சு கொடுக்குறோங்க. ரீட்டைல் கடைகள், அதாவது மூணு ஆடைகள் தொண்ணூத்தொம்போதுலேருந்து மூணு ஆடைகள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரைக்கும் இந்தியா முழுவதும் நம்ம ரீட்டைல் கடைகள் அமைச்சு அமைச்சு கொடுக்குறோங்க. ஒரு ஊருக்கு வந்து ஒருத்தருக்கு மட்டும்தான் நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. அதனால் வந்து உடனடியாக முந்திக்குங்க. சரிங்களா? நீங்கள் ஒரு சிறிய முதலீட்டில் அதிக லாபம் பெறலாங்க. ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணீங்கன்னா ஆயிரம் ரூபாய் லாபம் சம்பாதிக்கலாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு நம்ம ரேட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் எங்கே பர்ச்சேஸ் பண்ணாலும் வாங்க முடியாத ரேட்டுக்கு வந்து நம்ம வந்து பிரான்ச்சஸ் வந்து இந்தியா முழுவதும் அனும அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம். குறைந்த முதலீட்டில் அமைச்சு கொடுத்துட்ருக்கோங்க. சரிங்களா? வருஷம் முந்நூற்றறுபது நாளும் நீங்கள் வியாபாரம் பண்ணுற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? உடனடியாக முந்திக்கங்க. இது தீபாவளிக்குள்ளே எல்லாத்துக்குமே பண்ணி கொடுத்துருவோம். இந்தியா முழுவதும் எல்லா ஊருக்கும் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் சின்ன முதலீட்டில் அதிகமாக லாபம் சம்பாதிக்கிற மாதிரி பண்ணிக்கலாங்க. இது வந்து வயது வரம்பெலாம் இல்லைங்க. பெண்கள், ஆண்கள், வயதானவர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள் யார் வேணால் இதில் வந்து இது பண்ணிக்கலாங்க. பெருசாக இதுக்கு வந்து உடல் உழைப்புலாம் எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம வந்து கடையை திறந்து உட்காடுறோம், பிஸ்னஸ் பண்ணுறோம், அவ்வளோதாங்க. ஆள்களும் மேன் பவரும் தேவையில்லைங்க. ஆள்களும் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் ஒரே ஆளே பார்த்துக்கலாம். ஒரு சின்ன பொருளாதாரத்தில் ஒரு உங்களுக்கு ஒரு அதிக லாபம் வர்ற மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாங்க. மாதம் வந்து நீங்கள் முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஈஸியாக அதில் வந்து வருமானம் சம்பாதிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வியாபாரம் ஆச்சுன்னா ஆயிரரூவா லாபம் வருங்க. ஏ டு ஜெட் எல்லா ஐட்டமும் நம்மளே செட் பண்ணி கொடுத்துருவோங்க. சரிங்க. நீங்கள் சரக்காக பர்ச்சேஸ்க்காகவோ எங்கேயும் வெளியே போக வேண்டியதில்லை. எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு தேவையான சரக்கு அனைத்துமே வந்து உங்கள் நீங்கள் கடையில் எங்கே வச்சு பண்ணுறீங்களோ அந்த இடத்துக்கு வந்து டெலிவரி ஆயிருங்க. நீங்கள் கடையை மட்டும் திறந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும், உங்கள் இடத்துக்கே வந்து சரக்கு எல்லாமே டெலிவரி ஆயிரும். சரிங்களா? நீங்கள் வந்து இதுக்கு பெரிய முதலீடுலாம் தேவையில்லைங்க. சின்ன முதலீட்டில் மாதம் முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் இதில் வந்து நீங்கள் வந்து லாபம் சம்பாதிக்கலாங்க. இதில் வந்து அனைவரும் கலந்து கொள்ளலாங்க. இதுக்கு வந்து வயது வரம்பெலாம் எதுவுமே கிடையாது. சரிங்களா? இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆடி பதினெட்டு பண்டிகை வருது. அடுத்து பார்த்திங்கன்னா கேரளாவில் வந்து ஓணம் பண்டிகை, அடுத்து ஆந்திராவில் வந்து தசரா, இப்படி பண்டிகை காலமாக வந்துட்டு இருக்குது. ஆனாலும் பெரிய பண்டிகைன்னு பார்த்திங்கன்னா தீபாவளி தாங்க. அதுக்குள்ளே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ஒரு ஊருக்கு வந்து ஒருத்தருக்கு மட்டும் தான் பண்ணி கொடுப்போம். அதனால் வந்து உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் வாய்ஸ் ரெக்கார்டு பண்ணி விடுங்க. அவங்க நிலை என்னென்னு நம்ம ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போம், ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருவோம். நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். இதில் வந்து நல்லா பண்ணிக்கலாங்க. நம்மளே எல்லாமே வந்து உங்களுக்கு கடை அமைச்சு கொடுத்த பின்னாடி நம்மளே உங்களுக்கு யூடியூப்பில் வீடியோ போட்டு பிஸ்னஸையும் பிக்கப் பண்ணி கொடுப்போங்க. சரிங்களா? இது வந்து சிறிய முதலீட்டில் வந்து நீங்கள் அதிக லாபம் சம்பாதிக்கலாங்க. இந்த மாதிரி முதலீட்டில் இவ்வளோ லாபம் வேறு எந்த தொழிலையுமே வராது. அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நன்றிங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
டீலர்ஷிப் எடுத்து உடனடியாக பண்ணிக்கோங்க. டைம் இல்லை, சீக்கிரமே இதை வந்து எவ்வளோவுக்கு வேகமாக முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க.
வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. இப்போ வந்து நாங்கள் கல்கத்தா ஆஃபீஸிலேருந்து பேசுகிறோங்க. இப்போ வந்து நம்ம கல்கத்தாவிலேருந்து மற்ற ப ஹோல்சேல் பார்ட்டிகளுக்கு, அதாவது வந்து ஹோல்சேல் டீலர்களுக்கு சரக்கு நம்ம அனுப்பிச்சிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கடைக்காரர்களுக்கே வந்து நம்ம டைரெக்டாக சரக்கு கல்கத்தாவிலேருந்து டைரெக்டாக சரக்கு அனுப்புகிறப்ப அனுப்புகிறோங்க. அதாவது வந்து ஹோல்சேல் டீலர்களுக்கு அனுப்புகிற விலையில் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பெங்களூரு, மைசூரு, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா எல்லா கடைகளுக்கும் நம்ம ஹோல்சேல் டீலருங்க கல்கத்தாவிலேருந்து நம்மள்ட்ட வாங்கி அங்கே அவங்க ஹோல்சேல் வியாபாரம் பண்ணுறாங்க. அந்த ரேட்டுக்கு வந்து இப்போ நம்ம கடைக்காராகிய உங்களுக்கு அந்த ரேட்டுக்கு நம்ம கல்கத்தா ரேட்டுக்கே பண்ணி தரோங்க. அதான் ஹோல்சேல் டீலர் ரேட்டுக்கு. இந்த ஷர்ட்டு பாருங்கள், நூற்றி எண்பது ரூபாங்க. M, L, X L, double X L நாலு சைஸ் வருங்க. M, L, X L, double X L நாலு சைஸ் வரும். நூற்றி எண்பது ரூபா. இது டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு வந்து நூற்றி இருபது ரூபாங்க. அதாவது ஸ்டிச்சிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்லாக் தையலுங்க. கலர் நிறையா கலர்ஸ் இருக்குங்க. இந்த ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாங்க. Cotton shirt, pure cotton shirt, discount போக எண்பது ரூபாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸு டிசைன்ஸு நிறையா இருக்குதுங்க. இந்த சுடிதார் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறுரூவாங்க. இது டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு இரநூத்தி எண்பது ரூபாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கலரு டிசைன்ஸு நிறையா இருக்குதுங்க. பாருங்க, இது வரைக்கும் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பேண்ட் ஷர்ட்டுங்க, அதாவது சுடிதாரில் செட்டுங்க, நானூற்றி ஐம்பது ரூபா. இந்த நானூற்றம்பது ரூபா ரேட் நான் சொல்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம ஈரோடு, சென்னை அந்த மாதிரி ஹோல்சேல் கடைகளில் விற்கிற ரேட்டு இது நானூற்றம்பது ரூபா. நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா இந்த ஹோல்சேல் கடையில் விற்கிற ரேட் நானூற்றம்பது ரூபாயில வந்து நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு தர்றாங்க. எல்லா பொருளுமே அதே மாதிரி தான். இந்த முன்னாடி போட்டிருக்க ரேட் பார்த்தீங்கன்னா அது வந்து ஈரோடோ நீங்கள் வேற எந்த நகரங்களில் வாங்கினாலும், தமிழ்நாடோ கர்நாடகா பெங்களூரோ எந்த நகரங்களில் வாங்கினாலும் இந்த ரேட்டு தான். அதாவது வந்து ஃபர்ஸ்ட் போட்டிருக்க ரேட்டு. நம்ம கல்கத்தாவிலிருந்து டைரெக்டாக பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம். அதாவது முப்பது பர்சன்ட் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட டிஸ்கவுண்ட் வருங்க. அடுத்த ஐட்டம் பாருங்க, இது வந்து முந்நூற்றி இருபது ரூபாங்க. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி முப்பது ரூபாங்க. இது பாருங்க நூத்தி அறுபது ரூபாங்க. டிஸ்கவுண்ட் போக நூத்தி பத்து ரூபாங்க. இதுல நிறைய கலெக்ஷன் இருக்குதுங்க, நிறைய மாடல்ஸ் வரும், நிறைய கலெக்ஷன் இருக்கு. அடுத்து இதுல பாத்தீங்கன்னா இதனுடைய விலை வந்து நானூத்தி பத்துங்க. இது டிஸ்கவுண்ட் போக இருநூத்தி தொண்ணூறு. இதெல்லாம் ஃபேன்சியான மாடலுங்க. கட்டிங் பூரா அம்பர்லா கட்டிங், நல்லா ஃப்ரீ கட்டிங்கு, மாடல் பூரா ஃபேன்சியா இருக்கும். இது பூரா அதே ரேட்டு தான், இரநூத்தி தொண்ணூறு ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபதுங்க. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு இரநூத்தி முப்பது ரூபாங்க. இந்த ஐட்டம் பூரா அதே ரேட்டு தானுங்க.
அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி முப்பதுங்க. டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாங்க. இது பூராமே அதே ரேட்டு தாங்க, முந்நூற்றி முப்பது, டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி நாற்பது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பதுங்க. டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி ஐம்பது ரூபாங்க. இந்த ஐட்டம் பாருங்க, கோட்டு மாடலில் நானூற்றி ஐம்பதுங்க. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு வந்து வெறும் முந்நூற்றி பத்து ரூபாங்க. அதாவது நானூற்றி ஐம்பதுங்கிறது நீங்கள் ஹோல்சேல் கடையில் வாங்குற ரேட்டுங்க. அதாவது வந்து வியாபாரிகள் வந்து வேற நம்மள இல்லாமல் வேற ஹோல்சேல் கடையில் வாங்கும் போது இதோட ரேட்டு வந்து நானூற்றி ஐம்பது. ஆனால் நம்ம கொடுக்குற ரேட்டு வந்து முந்நூற்றி பத்துங்க. அடுத்து வந்து நம்ம பேண்ட் ஷர்ட் பார்த்துருவோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபது டு முப்பது சைஸுங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா. மற்ற ஹோல்சேல் கடையில் நீங்கள் வாங்குற ரேட்டு நூற்றி முப்பது. நம்ம கல்கத்தாவிலிருந்து தொண்ணூறு ரூபாய்க்கு பண்ணி தரோங்க. இதில் பாருங்கள், நிறைய மாடல்ஸ் இருக்குது. எல்லாத்துலேயும் மூணு மூணு கலர்ஸ் இருக்குது. இதுலேயே ஃபுல் ஹேண்ட் வருதுங்க. இந்த ஃபுல் ஹேண்டோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பதுங்க. நம்மள்ட்ட மற்ற கடையில் நூற்றி நாற்பது ரேட்டு, நம்ம கடையில் வந்து நூறுரூவாங்க. Full hand pant, full hand ஷர்ட்டுங்க, இருபது டு முப்பதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலுங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபாங்க. டிஸ்கவுண்ட் போக நூறுரூவாங்க. இதில் ஆஃபில் நிறைய மாடல் இருக்குங்க. இப்போ போடணும்னா மூணே மூணு பீஸ் மட்டும் தான் போட்டிருக்கோம். ஃபுல்லு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு நூற்றி ஐம்பது ரூபா. டிஸ்கவுண்ட் போக நூற்றி பத்துங்க. இதில் பாருங்க, நிறைய கலர்ஸ் இருக்கு. ஃபுல்லுல பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குங்க. அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஆறு டு நாற்பத்தி ஆறுங்க. அதாவது வந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் தான் எல்லாமே பேண்ட் ஷர்ட் போடுவாங்க. நம்ம வந்து முப்பத்தி ஆறு டு நாற்பத்தி ஆறுன்னு போடுறோங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூற்றி தொண்ணூறுரூவாங்க. டிஸ்கவுண்ட் போக நூற்றி முப்பது ரூபாங்க. நீங்கள் மற்ற கடையில் வாங்கினா நூற்றி தொண்ணூறு, மற்ற ஹோல்சேல் கடையில். நம்மள்ட்ட வாங்கும்போது நூற்றி முப்பதுங்க. இதிலே புல்லு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு டு நாற்பத்தி ஆறில் இரநூறுவாங்க. மற்ற கடையில் வாங்கும்போது நம்மள்ட்ட வந்து நூற்றி நாற்பது ரூபாங்க. டிசைன்ஸ் நிறையா இருக்குது. அடுத்து வந்து முப்பத்தி நாற்பத்தி எட்டு ஐம்பதுங்க. இந்த சைஸில் நம்ம ஸ்பெஷலாக தயார் பண்ணுறோங்க. இவ்வளோ பெரிய சைஸ் வர்றதில்லை, நம்ம ஸ்பெஷலாக சொந்தமாக தயார் பண்ணுறோம். அதனால இவ்வளோ விலை கம்மியாக கொடுக்குறோம். இதனோட விலை பாருங்கள், நீங்கள் மற்ற கடையில் வாங்கும்போது இரநூத்தி பத்து ரூபா வரும். நம்மள்ட்ட வந்து நூற்றம்பது ரூபா வருங்க. பெரிய சைஸுங்க, பத்து வயசு பசங்களுக்கு மேலே போடலாங்க. இது ஆஃப் ஹேண்டு. இது பூராமே வந்து இரநூத்தி பத்து, டிஸ்கவுண்ட் போக நூற்றி ஐம்பது ரூபாங்க. நிறைய கலெக்ஷன் இருக்கு பாருங்க, நிறைய மாடல் இருக்கு, நிறைய ஏகப்பட்ட மாடல் இருக்கு பாருங்க. நிறைய டிசைன்ஸ், நிறைய மாடல் இருக்கு. அடுத்து வந்து நம்ம ஃபுல் ஹேண்டு பார்த்துடலாங்க. இதுலயே அதாவது நாற்பத்தி எட்டு ஐம்பது சைஸுங்க. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வயசு பசங்க, பத்து வயசுலேருந்து பன்னெண்டு வயசு அந்த மாதிரி போடலாம். இதில் செட்டு வர்றதில்லை, நம்ம மட்டும் தான் தயார் பண்ணுறோம். நாற்பத்தாறு டு ஐம்பது சைஸு, நாற்பத்தி எட்டு ஐம்பதுங்க. இது இரநூத்தி இருபது ரூபாங்க. மற்ற கடையில் வாங்கும்போது நம்மள்ட்ட நூற்றி அறுபது ரூபாங்க. இதில் கலர்ஸ் பாருங்க, ஃபுல்லாண்டில் ஏகப்பட்ட கலர்ஸ், ஏகப்பட்ட மாடல், பிளெயினு, கட்டம் போட்டது, பிரிண்ட்டு, நிறைய டிசைன்ஸ் இருக்குது பாருங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது பாருங்க. பாருங்க, நிறைய மாடலு, நிறைய கலெக்ஷனு, நிறைய பிரிண்ட் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மோடி சூட்டுங்க. அதாவது மோடி சூட்டு இது வந்து நூற்றி பத்துங்க. சைஸ் இருபது டு முப்பதுங்க. நூற்றி பத்து டிஸ்கவுண்ட் போக வெறும் எண்பது ரூபாங்க. ஒவ்வொரு மாடல்லையும் பார்த்தீங்கன்னா மூணு மூணு கலர் வந்துருங்க. ஒவ்வொரு மாடல்லையும் பார்த்தீங்கன்னா மூணு மூணு கலர் வந்துடும். அதிலே பார்த்தீங்கன்னா இது சின்ன சைஸுங்க. அதாவது பதினாறு பதினெட்டு நூறுரூபா. மற்ற கடையில் வாங்கும்போது நம்மள்ட்ட வாங்கும்போது வெறும் எழுபது ரூபாங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து நம்ம இடம் இல்லாதனால கொஞ்சம் கீழே டிசைன்ஸ் வச்சுருக்கோம். இது வந்து சாம்பிளுங்க. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம குடோனில் ஒரு பீஸில் வந்து நீங்கள் ஆயிரம் பீஸ் கேட்டாலும் கிடைக்குங்க. இது வந்து சாம்பிள் தாங்க. நம்ம வந்து இங்கே சாம்பிள் மட்டும் தான் வச்சுருக்கோம். நம்ம குடோன் வந்து பத்து பதினஞ்சு குடோன் இருக்குது. அடுத்து குடோனை வீடியோவில் போடுவோம் பாருங்கள். இப்போ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இது கோட்டு மாடலுங்க. Pant, jeans pant, coat model. இது நூற்றி ஐம்பது ரூபா வருது. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு நூறுரூவா வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு விதமான மாடல், இன்னும் நிறைய மாடல் இருக்கு, கலரும் நிறைய வருங்க அந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா பெடல் சூட்டுங்க. நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாங்க. டிஸ்கவுண்ட் போக தொண்ணூறு ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா இதில் பெரிய சைஸுங்க. நூற்றி ஐம்பது ரூபா உங்களுக்கு. டிஸ்கவுண்ட் போக நூறுரூவா வருதுங்க. அதாவது இருபது டு இருபத்தி நாலு. அது பதினாறு பதினெட்டு, இது இருபது டு இருபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து நம்ம கோட் சூட் பார்த்துடலாங்க. கோட் சூட் ஃபேன்சி ஐட்டம், அதாவது வந்து த்ரீ பீஸ் சொல்லுவாங்க. இது மற்ற கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம நூற்றி தொண்ணூறுரூவா. அதாவது மற்ற கடை ரேட்டு நம்ம நூற்றி தொண்ணூறுரூவாங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க இல்லைங்க. அந்த கடை விலையை போட்டிருக்கிறோம். ஒரு சில கடைகளில் இது ஹோல்சேலில் இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. நூற்றி தொண்ணூறுரூவா. இதனுடைய டிஸ்கவுண்ட் போக நம்ம ரேட்டு வந்து நூற்றி முப்பதுங்க. த்ரீ பீஸ் வருங்க. அதாவது வந்து மூணு பீஸுங்க. கோட்டு பட்டன் தனியாக கழட்டிங்களாங்க. அதாவது வந்து தனி கோட்டுங்க. இது இருபது டு முப்பதுங்க. கலர் பாருங்க, நிறைய கலர்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. அடுத்தது பாருங்க முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலுங்க. இதனுடைய விலை வந்து இரநூத்தி பத்து, டிஸ்கவுண்ட் போக நூற்றி ஐம்பதுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க.
இது பெடல் சூட்டில் ஃபுல் ஃபுல்லுங்க. நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா, டிஸ்கவுண்ட் போக நூற்றி இருபது ரூபா காட்டன். இது ஜீன்ஸு நூற்றி ஐம்பது ரூபா, டிஸ்கவுண்ட் போக நூறுரூவா. மற்ற கடையில் வாங்கினா நூற்றம்பது, நம்மள்ட்ட வாங்கினா நூறுரூவாங்க, வெறும் நூறுரூவா. நீங்கள் இரநூறுவாய்க்கு ஈஸியாக விற்கலாம். எந்த ஒரு பொருளுமே நம்மள்ட்ட நீங்கள் வாங்கினீங்கன்னா பாதிக்கு பாதி லாபம் வச்சு விற்கலாங்க, அந்த மாதிரி தாங்க. இது வந்து பாபா சூட்டுங்க. இதனுடைய விலை மற்ற பக்கம் வந்து நூறுரூவாங்க, நம்ம வந்து எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். பதினாறு பதினெட்டுங்க. இதில் கலர்ஸ் பாருங்க, ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இருபது டு முப்பது டிஸ்பிளேல போட முடியல, அதனால ஒரு கொஞ்சம் தான் ஒரு ரெண்டு செட்டு தான் போட்டிருக்கிறோம். ஏகப்பட்ட கலெக்ஷன், ஏகப்பட்ட மாடல் இருக்குதுங்க. இதனுடைய விலை நூற்றி பத்து ரூபா, நம்ம கொடுக்குற ரேட்டு வந்து எண்பது ரூபாங்க. நூற்றி பத்து ரூபாங்கிறது மற்ற கடையில் பெரிய ஹோல்சேல் கடையில் கொடுக்குற ரேட்டு நூற்றி பத்து ரூபா. நம்ம வந்து மற்ற கடையில் நூற்றி முப்பது நூற்றி நாற்பது கூட விற்கிறாங்க. நம்ம வந்து எண்பது ரூபாய்க்கு உங்களுக்கு பண்ணி தரோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு பெரிய சைஸுங்க. இதனுடைய விலை வந்து நூற்றி இருபது ரூபாங்க, டிஸ்கவுண்ட் போக தொண்ணூறுரூவாங்க. இதுலேயும் சாம்பிள் நிறையா இருக்குதுங்க, ஒரே ஒரு பீஸ் தாங்க போட்டிருக்கிறோம். அப்புறம் வந்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கேஷ் ஆன் டெலிவரியும் பண்ணி தரோங்க. கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தரோம். உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து நம்ம கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தரோங்க. இங்கிருந்து கல்கத்தாவிலேருந்து உங்கள் ஊர் எல்லா ஊருக்கும் வந்து நீங்கள் இந்தியா முழுவதும் எந்த ஊருக்கு கேட்டாலும் சரிங்க, எல்லா ஊருக்கும் நம்ம வந்து சரக்கு அனுப்பிச்சி விட்றோம். உங்களுக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தரோம். இன்றைக்கி வந்து இவ்வளோதான் சாம்பிள் போட்டிருக்கிறோம். இதே மாதிரி வந்து நம்ம டெய்லியுமே வந்து சாம்பிள் வந்து ஒரு முந்நூற்றம்பது பீஸ் நானூறு பீஸ் டெய்லியுமே போடுவோம். எல்லாமே ஆதரவு தாருங்கள்.